இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடினவங்க போராட்டத்துல கருணாநிதி பங்குங்க. நான் பிரபாகரன் மகன்டா.
இது அண்ணன் முந்தானயத்து மேடையை போட்டு முக்கும் போது கக்குன்னு கக்கு. அண்ணன் கருணாநிதியை பத்தி இந்த மாதிரி கருத்துக்களை கக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். மறுபடியும் முந்தானயத்து மேடையை போட்டு ஒரு முக்கு முக்கி இருக்கிறாப்புல, அவ்வளவுதான். மற்றபடி கருணாநிதிங்கிற இந்த பேரை கேட்டாலே அவளுக்கு தான் பத்திண்டு எரியும். அதுக்கப்புறமா அதிகமா பத்திண்டு எரியறது அண்ணன் சீமானுக்கு தான். அந்த வகையில கருணாநிதி இறந்தும் இன்னும் வாழ்கிறார். ரைட், இதுல மேட்ரு என்னன்னா, கருணாநிதி ஒரு சுதந்திர போராட்ட வீரர்னு அவரும் சொல்லிக்கிட்டதில்ல, அவரை பத்தி வெளியிலயும் வேற யாரும் சொன்னதில்ல. கருணாநிதியோட அடையாளம்ங்கிறதே டோட்டலா வேற. ஆனாலும் அண்ணன் இந்த பீத்த கேள்வியை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆக்சுவலா இந்த மேட்ரு அண்ணன் மட்டும் பேசல, அந்த பக்கம் சங்கி கூட்டமும் இதை பத்தி ரொம்ப நாளா பேசிக்கிட்டு தான் இருக்குது. இந்திய விடுதலை போராட்டத்துல திராவிட இயக்க தலைவர்களோட பங்கு என்ன, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்னு இந்த பீத்த கதையை சங்கி கூட்டமும் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு தான் இருக்குது. அதை ஒரு குரூப் நம்பிக்கிட்டு தான் இருக்குது. அதையே தான் அண்ணன் சீமானும் பேசுறாரு. ஆக்சுவலா இந்த இந்தியா, இந்திய விடுதலை போராட்டம், வெள்ளைக்காரன் வந்து நம்மளையெல்லாம் அடிமைப்படுத்திட்டான், நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப போராடி வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிற இந்த விஷயத்துல ஏகப்பட்ட கட்டுக்கதைகள் இருக்குது. என்னமோ வெள்ளைக்காரன் வர்றதுக்கு முன்னாடி இங்க எல்லாரும் அப்படியே சுதந்திர பறவைகளா சிறகடிச்சு பறந்துகிட்டு இருந்த மாதிரியும், வெள்ளைக்காரன் வந்து அந்த சுதந்திர பறவைகளையெல்லாம் பிடிச்சி கூண்டுல அடைச்சிட்ட மாதிரியும், அப்புறமா நம்ம முன்னோர்கள்லாம் அந்த கூண்டுக்குள்ள இருந்தே போராடி அந்த கூண்டை உடச்சிக்கிட்டு வெளியில வந்து அப்படியே சுதந்திர பறவைகளான மாதிரியும் ஒரு கதையை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம ஆளுகளும் கேட்கறதுக்கு நல்லா இருக்குதுன்னு இதை நம்புறாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. வெள்ளைக்காரன் வர்றதுக்கு முன்னாடியும் இங்க பெரும்பாலான மக்கள் அடிமைகள் தான். சுதந்திரம்னா என்னன்னே தெரியாத கொத்தடிமைகளா தான் பெரும்பாலான மக்கள் இருந்தாங்க. மன்னர்கள், நிலப்பிரபுக்கள், பண்ணையார்கள், ஜமீன்தார்கள்னு ஒரு சின்ன கூட்டத்துக்கிட்ட தான் அதிகாரம் இருந்தது. அவங்க கிட்ட பெரும்பாலான மக்கள் கொத்தடிமைகளாக தான் இருந்தாங்க. அதிகபட்சமா ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்து பர்சன்ட் மக்கள் சுதந்திரமா இருந்திருக்கலாம், அதிகாரத்தோட இருந்திருக்கலாம். அவங்க கிட்ட மீதி இருந்த தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் கொத்தடிமைகளாக தான் இருந்தாங்க. ஜாதிய சுரண்டல், வர்க்க சுரண்டல்னு அந்த கொடுமையெல்லாம் சொல்லி மாளாது. இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. அது மட்டும் இல்லாம இந்த இந்தியா, இந்திய சுதந்திர போராட்டம் அப்படிங்கிற இந்த விஷயத்த இந்தியாவில் இருந்த அத்தனை பேரும் ஒரே மாதிரியெல்லாம் ஒன்றும் பார்க்கல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை இருந்தது. எல்லாத்துக்கும் மேல் ஜாதியா இருந்த பார்ப்பனர்கள் இந்திய சுதந்திர போராட்டத்தை ஒரு மாதிரி பார்த்தாங்க, நேதாஜி ஒரு மாதிரி பார்த்தாரு, காந்தி ஒரு மாதிரி பார்த்தாரு, நேரு ஒரு ஒரு மாதிரி பார்த்தாரு, அம்பேத்கர் ஒரு மாதிரி பார்த்தாரு, Periyar ஒரு மாதிரி பார்த்தாரு, முஸ்லிம்கள்லாம் இந்திய சுதந்திர போராட்டத்தை ஒரு மாதிரி பார்த்தாங்கன்னு பலதரப்பட்ட பார்வைகள் இருந்தது. இதுல அம்பேத்கர் இந்த நாட்டை எப்படி பார்த்தாரோ அப்படிதான் இங்கிருந்த திராவிட இயக்க தலைவர்கள்லாம் பார்த்தாங்க. அம்பேத்கர் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இதை பத்தி டீட்டெயிலாவே பேசியிருக்கிறாரு. நமக்கு பொலிட்டிக்கல் ஃப்ரீடம் கிடைச்சிருச்சு, அதாவது வெள்ளைக்காரன்ட்ட இருந்து அரசியல் சுதந்திரத்தை வாங்கிட்டோம். ஆனா இந்தியாவுல சோசியல் ஃப்ரீடம் கிடையாது, அதாவது சமூக விடுதலை கிடையாது. ஜாதியின் பேரால ஒருத்தன் இன்னொருத்தனை அடிமைப்படுத்துற ஒரு சமூகமாக தான் இந்தியா இருக்குது. ஸோ இந்தியாவில் சமூக விடுதலை கிடையாது. நாம சமூக விடுதலையை நோக்கி நகரலைன்னா நாம இப்போ வாங்கியிருக்கிற இந்த பொலிட்டிக்கல் ஃப்ரீடம் நிற்காது அப்படிங்கிறத அம்பேத்கர் ரொம்ப டீட்டெயிலாகவே பேசியிருக்கிறாரு.
அதே பார்வை தான் இங்கிருந்த திராவிட இயக்க தலைவர்களுக்கும் இருந்துச்சு. கருணாநிதியும் சமூக விடுதலைக்கானவர் தான். கருணாநிதியோட அந்த சமூக விடுதலை பார்வை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை பெரிய அளவுக்கு முன்னேற்றி இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கூட்டம் பெரிய பலன் அடைஞ்சிருக்குது. ஸோ கருணாநிதியோட அடையாளம்ங்கிறது சமூக விடுதலை போராளிங்கிறது தான். இதை பத்தி வரும் நாட்கள்ல சந்தர்ப்பம் அமையும் போது இன்னும் டீட்டெயிலாக பேசலாம். இப்போ அண்ணன் சொன்ன மேட்ருக்கு வரேன். அண்ணன் என்னங்கிறாரு, நான் பிரபாகரனோட மகன்கிறாரு. இவர் எப்படி பிரபாகரனோட மகனானாரு? பிரபாகரனுக்கு இவர் என்ன மாமனா மச்சானா? பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தாரா? அண்ணனா தம்பியா? இல்ல பிரபாகரன் உயிரோட இருக்கும்போது seeman தான் என்னோட அரசியல் வாரிசுன்னு பிரபாகரன் எங்கேயாவது அபிஷியலா சொன்னாரா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லைல்ல. அப்புறம் என்ன கணக்கில் கூமுட்ட தம்பிகள்லாம் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த பீத்த கதையை நம்புறீங்க? எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அது எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, கூமுட்ட தம்பிகள்லாம் இந்த பஞ்சாயத்துக்கு ஒரு தீர்வை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா ஈழ இன விடுதலை போராட்டத்தையும் பிரபாகரனையும் seeman அளவுக்கு கேவலப்படுத்தின ஒரு கேவலமான பிறவி உலகத்திலேயே கிடையாது. ஈழப்போர் உச்சத்துல நடந்துகிட்டு இருக்கும்போது எங்க அண்ணன் இருநூறு கிலோ ஆமக்கறியை எனக்கு அனுப்பிச்சு விட்டாப்புல, நான் சாப்பிட்ற அழகை குறிப்பெடுக்கிறதுக்கு எனக்கு பின்னாடி ஆள் போட்டிருந்தாப்புலன்னு கூச்சமே படாத பேசுற ஒரு கேவலமான பிறவி தான் இந்த seeman. ஸோ சீமானை என்ன கணக்கில் கூமுட்ட தம்பிகள்லாம் நம்புறீங்க? எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அண்ணன் தான் அடுத்தவங்களை பார்த்து கேள்வி கேட்பாரா? நான் கூமுட்ட தம்பிகளை பார்த்து கேட்கிறேன். நீங்களா பதில் சொன்னாலும் சரி, இல்லை உங்க நொன்னங்கிட்ட போய் கேட்டு வந்து பதில் சொன்னாலும் சரி, சொல்லுங்க. உங்க நொன்ன ஆமைக்கறி தின்ன கதை இருக்குது இல்ல, அண்ணன் தின்ன அந்த ஆமை எந்த டைப் ஆமை? பிராய்லர் ஆமையா, இல்ல நாட்டுக்குள்ள திரியிற நாட்டாமையா, இல்ல காட்டுக்குள்ள திரியிற காட்டாமையா? எனக்கு தெரிஞ்சே ஆகணும், கேட்டு சொல்லுங்க. அதே மாதிரி அண்ணன் கெட்டி சட்னி நக்குன கதை இருக்குது இல்ல, அது என்ன டைப் சட்னி? தேங்காய் சட்னியா, தக்காளி சட்னியா, கொத்தமல்லி சட்னியா? அதுல பச்சை மிளகா போட்டிருந்தாங்களா, இல்ல சிவப்பு மிளகா போட்டிருந்தாங்களா, கருவேப்பிள்ளைய ஒத்தையா போட்டிருந்தாங்களா, இல்ல கொத்தா போட்டாங்களா? அதை திங்கும் போது அண்ணன் என்ன கலர்ல சட்டை போட்டிருந்தாப்புல, எத்தனை பட்டனை வச்சு சட்டை போட்டிருந்தாப்புல, அஞ்சு பட்டனா ஆறு பட்டனா? எனக்கு தெரிஞ்சே ஆகணும், கேட்டு சொல்லுங்க. அதே மாதிரி அண்ணன் சாப்பிடுற அழகை பின்னாடி நின்று குறிப்பெடுத்துக்கிட்டு இருந்தாப்புல ஒரு விடுதலை புலி, அவரு ஷூ போட்டிருந்தாப்புலையா, செருப்பு போட்டிருந்தாப்புலையா? அப்படி ஷூ போட்டிருந்தா அது சைனா மேடா, இந்தியா மேடா, ஸ்ரீலங்கா மேடா, என்ன கலரு, என்ன சைஸு, எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அண்ணன்ட்ட கேட்டு சொல்லுங்க. ஏன்னா அவங்க அண்ணனை இந்த அளவுக்கு உளுந்து உளுந்து கவனிச்சிருக்கிறாங்க. ஸோ அண்ணனை இதையெல்லாம் கவனிச்சிருப்பாப்புல, எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அப்புறம் அண்ணன் ஈழத்துக்கு பிரபாகரனை பார்க்க போயிட்டு வந்து இங்க பஸ் ஏறி போயிருப்பார்ல, அந்த பஸ்ஸு டவுன் பஸ்ஸா ரூட் பஸ்ஸா? டவுன் பஸ்ஸா இருந்தா அதுல என்ன திருக்குறள் எழுதி இருந்தது எனக்கு தெரிஞ்சே ஆகணும், கேட்டு சொல்லுங்க. ஏன்னா ஈழ இன விடுதலை போராட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஈழத்தில் இருக்கிற தமிழ் மக்கள்லாம் ஏழையாயிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா ஈழத்தை வச்சு பொழைக்கிற அண்ணன் மட்டும் வசதியாகிட்டே இருக்கிறாரு. அப்ப பஸ்ல போயிட்டு இருந்தாரு, இப்போ பல கார்கள் வச்சிருக்கிறாரு. எப்படி இது கேட்டு சொல்லுங்க. தம்பிகளால எல்லாம் எந்த காலத்திலையும் அண்ணங்கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. அப்படியே மீறி போய் எந்த தம்பியாவது கேட்டான்னாலும் உடனே அவன் தமிழ் விரோதி ஆயிடுவான், தமிழ் துரோகி ஆயிடுவான், அவனை கட்டம் கட்டி காலி பண்ணிடுவாப்ல. ஸோ தம்பிகளுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, அட்லீஸ்ட் இந்த கேள்விகளெல்லாம் நீங்க உங்களுக்குள்ளேயாவது கேட்டுக்குங்க. இந்த seeman தம்பிங்கிற இந்த கேவலமான அடையாளத்தில் இருந்தாவது தப்பிச்சுக்கலாம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.